அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநர் சிபிஆர் அவர்களே, போற்றுதலுக்குரிய பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினரும் மேனாள் மத்திய அமைச்சருமாகிய என் நெஞ்சுக்கு நெருக்கமான சகோதரர் பொன்னார் அவர்களே, Tamil மாநில காங்கிரசின் தலைவரும் வாசுகி அவர்கள் சொன்னதைப் போல பத்தாண்டு காலம் எந்த கரையும் எந்த களங்கமும் இல்லாமல் என் நெஞ்சத்தில் தனியிடம் பெற்ற ஐயா ஜி கே வாசன் அவர்களே, எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் என் மீது எல்லையற்ற பேரன்பு கொண்டவருமாகிய ஐயா பாரிவேந்தர் அவர்களே, பொன்னார் அவர்கள் சொன்னதைப் போலவே நடமாடும் Tamilagam த்தின் நாட்குறிப்பாக விளங்கக்கூடியவர்தான் நம்முடைய கே எஸ் ஆர் அவர்கள். இந்த Tamilnadu டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் எந்தெந்த இடத்தில் எந்தெந்த ஆறு ஓடுகிறது, எந்தெந்த இடத்தில் எந்த மலை இருக்கிறது, எங்கே மேடு, எங்கே பள்ளம், எங்கே பிரச்சனை என்று விரல் நுனியில் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் ஆளுமை என் இனிய நண்பர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களே, பேராசிரியர் கரு நாகராசன் அவர்களே, காமராஜர் மக்கள் கட்சியினுடைய ஆட்சிமன்ற குழுவினுடைய தலைவர் இனிய நண்பர் கண்ணன் அவர்களே, மகளிரணி தலைவி சகோதரி வள்ளியம்மாள் அவர்களே, அவர்களே அவர்களே என்று சொல்வதில் எனக்கு எப்பொழுதும் உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருப்பதனால் நான் சொல்ல வேண்டி நேர்கிறது.
காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய தலைவரும் இன்றைய விழா இந்த அளவுக்கு நடைபெறுவதற்கு அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவருமாகிய என் இனிய நண்பர் சாந்தமூர்த்தி அவர்களே, காமராஜர் மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளராகவும், எப்படி காந்தி ராஜாஜியை பற்றி குறிப்பிடுகிற பொழுது he is my conscience keeper என்று சொன்னாரோ, அதுபோன்று என் மனச்சான்றின் காவலராக இருக்கக்கூடிய அருமை நண்பர் குமரையா அவர்களே, இன்றைக்கு நான் எழுதியிருக்கக்கூடிய இரண்டு நூல்கள், வாழ்ந்திடச் சொல்லுகிறேன் என்ற ஒன்றும் வாழ்க்கை ஓர் இனிய வரம் என்ற ஒன்றும் பேனா பிடித்து நான் எழுதவில்லை. ஒரு வரி கூட நான் அதில் எழுதவில்லை. ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு வாரங்கள் பொதிகை தொலைக்காட்சியில் நான் ஆற்றிய உரைகள், அந்த ஒலிப்பேழையை வைத்துக்கொண்டு கேட்டு கேட்டு அதை பிழையற ஒரு நூல் வடிவில் கொண்டு வந்து சேர்த்த என் இனிய நண்பர் காமராஜர் மக்கள் கட்சியின் செயலாளர் பாரி அவர்களே, நண்பர் வாசு அவர்களே, எனக்கு பின்னால் நீங்கள் மிகவும் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தேசம் குறித்தும் Tamilagam குறித்தும் நாளைய அரசியல் மாற்றங்கள் குறித்தும் உரை நிகழ்த்த இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் என அன்பிற்கும் நேசத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய annamalai அவர்களே, இறுதியாக நம்முடைய ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்துவார். திருமதி வாசுகி அவர்கள் எழுதிய ஜன்னலுக்கு வெளியே என்கிற நூலை annamalai அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். சென்ற ஆண்டு வாசுகி அவர்கள் எழுதிய கவிதை நூல் கனவு பூக்கள் என்ற தலைப்பில் வெளிவந்தது. அமெரிக்காவில் நீண்ட காலம் வாழ்ந்து சென்னைக்கு வந்து சேர்ந்தவர். அமெரிக்காவில் இருந்த காலமெல்லாம் என்னுடைய உரைகளை கேட்டு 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 என் மீது பெருமதிப்பு கொண்டவர் என்று சொல்வதை விட என்னிடம் பெரும் பக்தி கொண்டவராகவே மாறிய வாசுகி அவர்கள் சென்னை வந்து சேர்ந்த பிறகு தன்னுடைய உள்ளத்து உணர்ச்சிகளையெல்லாம் வெளிப்படுத்துகின்ற வகையில் கனவு பூக்கள் என்கின்ற ஓர் அழகிய கவிதை நூலை வெளியிட்டார்.
ஐயா கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். துக்ளக் ரமேஷ் அவர்கள் இருக்கிறார். என் இனிய நண்பர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் இங்கே இருக்கிறார். இப்படி நிறைய பேர் இருக்கிறீர்கள். இதில் ஐயா முத்துலிங்கம் அவர்கள் காலையில் கேட்ட பொழுது அவர் எவ்வளவு பெரிய பண்பாளர் என்பதற்கு சொல்கிறேன். ஐயா, உங்களுடைய நூல்களோடு சேர்ந்து திருமதி வாசுகி சீனிவாசகம் அவர்கள் ஒரு நூலை வெளியிடுவதாக இருக்கிறதே, அவருக்கும் சேர்ந்து நான் ஒரு சால்வை அணிவித்து கௌரவிக்க விரும்புகிறேன் என்றார். ஒரு புகழ்பூத்த ஒரு கவிஞர், MGR அவர்களுடைய பெருமைக்குரிய நினைவுகளை நாம் நினைந்து பார்க்கிற பொழுது அவருடைய வெற்றிக்கு பல கவிஞர்கள் அடித்தளமிட்டிருக்கிறார்கள். பட்டுக்கோட்டை தொடங்கி முத்துலிங்கம் ஐயா வரையில். அந்த முத்துலிங்கம் ஐயா அவர்கள் அந்த கனவு பூக்கள் கவிதை நூலை படித்தால் ஒரு தேர்ந்த ஒரு கவிதையை எழுதக்கூடிய ஆற்றல் மிக்க பெண்மணியாக ஒருவர் இருக்கிறார் என்பதை அவர் அறிந்து கொள்ள முடியும். எனக்குள்ள வியப்பு, இந்த என் ஜன்னலுக்கு வெளியே என்று அவர் எழுதிய நூலை என்னிடம் கொடுத்தார். அதில் பதினைந்து அத்தியாயங்கள் இருக்கின்றன. பதினைந்து அத்தியாயங்களையும் படிக்க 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 எனக்குள்ளேயே வியப்பு விகசித்தது. அதிலும் குறிப்பாக யார் குரு என்று ஒரு தலைப்பில் அவர் எழுதியிருக்கிற கட்டுரையும், தியானம் குறித்து அவர் எழுதியிருக்கிற கட்டுரையும் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். இப்படி எழுத்தாற்றல் மிக்க வாசுகி அவர்கள் இன்னும் ஏராளமாக எழுத வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி, உங்களுடைய புத்தகத்தை இங்கே வரக்கூடிய பெருமக்களில் யார் வெளியிட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டேன். அடுத்த நொடியே அவர் சொன்னார், annamalai ஐயா அவர்கள் என்னுடைய கவிதை நூலை, என்னுடைய கட்டுரை தொகுப்பை வெளியிட்டால் அதைவிட பெரும் பேறு வேறு எதுவும் இருக்க முடியாது என்றார். ஆக எல்லா மக்களும் இன்றைக்கு annamalai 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 என்று annamalai மயமாகவே மாறிவிட்டது. உண்மையிலேயே அதிசயமாகத்தான் இருக்கிறது. நல்ல மாற்றங்கள் நிகழ வேண்டுமென்றால் இது போன்ற அதிர்வலைகள் எல்லா இடங்களிலும் உருவாக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் நான் தனித்தனியாக ஒவ்வொருவரை பற்றியும் சொல்வதென்றால் நேரம் அதிகமாகும். ஆளுநர் சிபிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நெருக்கடி கால நேரம். அந்த நேரத்தில் நான் நான்கு சுவர்களுக்குள்ளே தான் பேச முடியும். அந்த அளவுக்கு ஜனநாயகம் படுகுழியில் புதைக்கப்பட்ட காலம் அது. நான்கு சுவர்களுக்குள் பேசக்கூடிய அந்த இடத்தில் பேசுவதற்காக நான் முதன் முதலில் திருப்பூருக்கு சென்றேன். அப்பொழுது திருப்பூர் ரயில் நிலையத்திற்கு எதிரே இந்தியா ஹவுஸ் என்ற ஒரே ஒரு பெரிய விடுதி தான் இருக்கும். அந்த இந்தியா ஹவுஸ் என்கிற விடுதியில்தான் ஒரு இரவு முழுவதும் நானும் என் நண்பர் முத்துராமலிங்கம் அவர்களும் அன்பிற்கினிய சிபிஆர் அவர்களும் பேசிக்கொண்டே இருந்தோம். தேசம் குறித்து, இந்த தேசத்தில் நிகழ்ந்துவிட்ட அவலம் குறித்து, இதை எப்படி மாற்றுவது என்பது குறித்து இளைஞர்களாக இருந்த நாங்கள் அன்று ஓர் இரவு முழுவதும் சிந்தித்தோம். அப்பொழுது இவர்களை விட நான் வயதில் மூத்தவனாக இருந்தேன். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் என் நெஞ்சுக்கு நெருக்கமாக விளங்கிய என் இளவல் சிபிஆர் அவர்கள் இன்றைக்கு ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநராகவே உயர்ந்திருக்கிறார் என்கிற பொழுது அதை பார்த்து உண்மையில் நான் பரவசப்படுகிறேன், பெருமிதம் கொள்கிறேன். ஏன் தெரியுமா? நான் பார்த்த தொழில் அது போன்றது. நான் இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறேன். தன்னிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர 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 ஏறுகிற நிலையை பார்த்து பார்த்து பரவசப்படுகிற, பொறாமை என்ற ஒன்றே உள்ளுக்குள் இல்லாமல் பரவசப்படுகிற உள்ளம் ஆசிரியனுக்கு. நான் சொல்வது உண்மையான ஆசிரியனுக்கு. எனவே ஒரு ஆசிரியன் தன்னிலும் உயர்வாக தன் மாணவன் உயர்ந்தால் அதை பார்த்து எப்படி அவன் பரவசப்படுவானோ, எப்படி பெருமிதம் கொள்வானோ, அந்த பரவசத்தையும் அந்த பெருமிதத்தையும் சிபிஆர் அவருடைய உயர்வை வைத்து நான் அடைகிறேன். எனவே இப்பொழுது கூட அவர் வருகிற பொழுது, நீங்கள் என்னை ஆளுநராக பார்க்காதீர்கள், உங்கள் நண்பனாகவே பாருங்கள் என்றார். இந்த பணிவும் அடக்கமும் தான் ஒரு மனிதனுக்கு வாய்க்க வேண்டிய உன்னதமான பண்பு நலன்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன் கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய ஒரு கவிதையை, உன்னுடைய தலையை புகழால் அலங்கரி, மகுடங்களால் அலங்கரிக்காதே. காரணம், மகுடங்கள் தலைமாறக்கூடும், மகுடங்கள் தலைமாறக்கூடும். நேற்று முதல்வராக இருந்த எடப்பாடி இன்றைக்கு எங்கே நிற்கிறார்? நேற்று எதிர்க்கட்சி தலைவராக வீதி வீதியாக வலம் வந்த stalin இன்றைக்கு முதலமைச்சர் நாற்காலியில் போய் அமர்ந்திருக்கிறார். மகுடங்கள் தலைமாறும். எந்த மகுடமும் நிரந்தரமானதில்லை. ஆனால் புகழ் மகுடம் உங்கள் தலை மீது வந்து சேர்ந்தால் இறப்புக்கு பின்னாலும் அது உங்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கும்.
எனவே அதை அறிந்து வைத்திருக்கக்கூடியவர் நம்முடைய ஆளுநர் சிபிஆர் அவர்கள். இந்த மகுடம் நாளை மாறலாம். எனவே இந்த மகுடம் இன்றைக்கு நமக்கு தந்திருக்கக்கூடிய இத்தனை பெருமிதங்களோடு நாம் அடுத்தவரை பார்க்கலாகாது. என்றும் பணிவோடும் அன்போடும் நட்போடும் சகலரையும் பார்க்க வேண்டும் என்ற உள்ளம் அவருக்கு உருவெடுத்திருப்பதே அவருடைய பரிபக்குவ நிலைக்கு ஒரு உதாரணம். உண்மையில் அதை நான் பாராட்டுகிறேன். பொன் ராதாகிருஷ்ணனை பற்றி பேசுவதற்கு என்றால் நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியிலும் சொன்னேன். பொன்ஜியை பற்றியோ வாசன் அவர்களை பற்றியோ பேசுவதென்றால் என்னுள் நானே பேசிக்கொள்வது போன்றது தான். என்னுள் அப்படி இரண்டரை கலந்தவர்கள் அவர்கள். அதனால் அவர்களை பற்றி நான் அதிகம் பேச விரும்பவில்லை. கன்னியாகுமரிக்கு வாய்த்த சாபம் நண்பர்களே, சென்ற நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது. அப்படி நடந்து முடிந்த நிலையில் தேர்தல் முடிவும் வந்தது. தேர்தல் முடிவு வந்த பிறகு இவையெல்லாம் சத்தியம் சார்ந்தவை. உண்மைக்கு புறம்பாக பேசுகிற பழக்கம் எனக்கு கிடையாது. நான் பாரதியை படித்தவன் அல்ல, பாரதியின் பாதையில் பயணிப்பவன். மடிந்தாலும் பொய்கூறேன் மானுடர்க்கே என்றவன் தான் பாரதி. மடிந்தாலும் பொய்கூறேன் மானுடர்க்கே. நான் தூத்துக்குடி விமான நிலையத்தில் இறங்கி ஒரு லயன்ஸ் கிளப் நிகழ்ச்சி அது. அந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்காக நான் செல்கிறேன். என்னை அழைத்து கொண்டு செல்வதற்கு ஒரு கிறித்துவ இளைஞர் வந்தார். அந்த கிறித்துவ இளைஞர் என்னோடு பேசிக்கொண்டே வந்தார். நான் அவரிடம் கேட்டேன், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்த பொழுது, மத்திய அமைச்சராக இருந்த பொழுது உங்கள் தொகுதியை எப்படி அவர் பார்த்து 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 பராமரித்திருக்கிறார்? அவர் முயற்சி எடுக்காமல் இருந்திருந்தால் திருவனந்தபுரத்திலே இருந்து நாகர்கோவிலுக்கு நான் எத்தனையோ முறை வந்திருக்கிறேன். திருவனந்தபுரத்தில் விமானத்தில் இறங்கி அங்கிருந்து நாகர்கோவில் வருவதற்கு சில நேரங்களில் மூன்று மணி நேரம், நான்கு மணி நேரம் ஆகும். ஆனால் எவ்வளவு விரைவாக திருவனந்தபுரத்திலே இருந்து ஒரு மணி நேரத்திற்குள் நாகர்கோவிலுக்கு வருகிறார் போல் அகன்ற சாலைகள், பாலங்கள், பார்க்குமிடமெங்கும் அந்த நாகர்கோவிலையே வளர்ச்சியுற்ற ஒரு மிகப்பெரிய நகரமாக தன்னுடைய பதவிக்காலத்தில் மாற்றி காட்டிய மனிதனுக்கு நீங்கள் காட்டிய நன்றி இதுதானா என்று கேட்டேன்.
அந்த இளைஞர் சொன்னார், ஐயா மன்னிக்க வேண்டும், இது நடந்தது, ஐயா மன்னிக்க வேண்டும். உண்மையில் இதுவரையில் எத்தனையோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மண்ணில் இருந்திருக்கிறார்கள். கிறித்துவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட இருந்திருக்கிறார்கள். நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் எவரும் சாதிக்காததை இந்த பொன் ராதாகிருஷ்ணன் தன் நாடாளுமன்ற பதவியை ஏற்றபொழுது சாதித்தது உண்மை. ஆனால் என்னையா செய்வது? சபை கூடி நாங்கள் முடிவெடுத்தோம், இவருக்கு வாக்களிக்க கூடாது என்று. சபை கூடி முடிவெடுத்தது இவருக்கு வாக்களிக்க கூடாது என்றால் இந்த தேசம் எங்கே போகிறது? எங்கே போகிறது? நல்லவனை இனம் காணுவதற்கு கூட உங்களுக்கு மதம் தடையாக இருக்கும் என்றால் உண்மையில் நான் வருத்தப்படுகிறேன். நான் மிகவும் போற்றி மதிக்கக்கூடிய மனிதர் J Krishnamurthy, a great philosopher, உலகம் மதித்த மிகப்பெரிய மனிதன், நான் விரும்பி விரும்பி வாசிக்கக்கூடிய மனிதன் ஜே கிருஷ்ணமூர்த்தி, ஜே கே. அவரிடத்தில் மிக அழகாக சொல்வார், be a Christ, don't be a Christian என்பார். எவ்வளவு அர்த்த அடர்த்தி உள்ளது தெரியுமா அது? Be a Christ, you be a Christ, but don't be a Christian. கிறித்துவாக இரு, கிறித்துவனாக இருப்பதை விட அதுதான் முக்கியம் என்றார். காரணம், இயேசுவின் மலை பொழிவை படித்து பாருங்கள். தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞராக மகாத்மா காந்தி பணியாற்றிய பொழுது அவர் வெறும் காந்தி தான், அப்பொழுது மகாத்மா இல்லை. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாக பணியாற்றிய காலத்தில் அவர் பைபிளை வாசிக்கிறார். அப்படி பைபிளை வாசிக்கிற பொழுது அதில் நெகிழ்ந்து போகிறார். இயேசுவின் மலைப்பொழிவை படித்த பொழுது நெஞ்சம் நெகிழ்ந்து விடுகிறது. இனி நான் கிறித்துவனாகத்தான் இருப்பேன் என்று மனதுக்குள்ளே முடிவெடுக்கிறார். மதமாற்றம் செய்யும் எல்லைக்கே சென்று தன்னுடைய வழக்கறிஞர் அலுவலகத்தில் தன் நாற்காலிக்கு பின்னாலே கர்த்தருடைய படத்தை தான் அவர் வைத்தார். தெரியுமா உங்களுக்கு? ஆனால் அதற்கு பிறகு அவர் யோசிக்கிறார். அதற்கு பிறகு அவர் தேடி தேடி படிக்கக்கூடிய புத்தகங்கள், இந்து சமயம் சார்ந்த புத்தகங்கள் எல்லாம் படிக்கிற இவை அனைத்தும் இவ்வளவு தெளிவாக எவையெல்லாம் இயேசுவின் திருவாயால் மலைப்பொழிவில் வந்து சேர்ந்திருக்கிறதோ அவை அனைத்தும் ஏற்கனவே நம்முடைய மதத்திலேயே இருக்கிற பொழுது நான் ஒரு இந்துவாகவே இருப்பதை விட்டுவிட்டு ஏன் மதம் மாற வேண்டும், எனவே நான் இந்துவாகவே இருக்கிறேன் என்ற முடிவுக்கு வந்தேன் என்கிறார் காந்தி. என்னை பொறுத்தவரையில் எல்லா மதமும் எனக்கு சம்மதம். நான் உண்மையில் சொல்கிறேன். எனக்குள்ள வருத்தம் என்ன என்றால், அதைத்தான் நான் பதிவு செய்திருக்கிறேன். பிராமணர்கள் நடத்திய மாநாட்டில் நான் ஒரு வாரத்திற்கு முன்பு பேசிய பொழுதும் பதிவு செய்தேன். நீங்கள் எதற்காக இந்து சமயத்தின் மீது இவ்வளவு வன்மம் கொள்கிறீர்கள்? இந்து என்றால் என்ன? ஹிம் பிளஸ் தூ என்பதுதான் ஹிந்து. ஹிம் பிளஸ் தூ என்றால் என்ன? ஹிம் என்றால் இம்சை, தூ என்றால் துக்கம். இன்னொருவன் இம்சிக்கப்படுவதை, இன்னொருவன் துயரப்படுவதை பார்க்கிற பொழுதே தான் துக்கமடைந்து அந்த துயரத்தை தன்னளவில் ஏற்று அந்த துயரத்தை துடைப்பதற்கு முயலுகிற உள்ளம் எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் உண்மையான இந்து. அப்படி இருக்கக்கூடிய இந்து இன்னொரு மதத்துக்கு மாறாக சிந்திப்பானா? யோசியுங்கள். இந்து மதம்தான் சாதியின் உயிர்த்தலம் என்று திரும்ப திரும்ப பேசுகிறீர்களே, உண்மைக்கு மாறாக. நான் கேட்கிறேன், periyar, நான் பெரியாரை பெருமையாக பேசுபவன் தான். பெரியாரை பற்றி, பெரியாருடைய சேவையை பற்றி தொண்ணூத்தி ஐந்து வயது வருகிற இடத்திலும் மூத்திரச்சட்டியோடு இந்த Tamilagam த்தின் மூலை முடுக்கெல்லாம் சென்று பேசிய அந்த பெரியாரை நான் நேசிப்பவன். எனக்கு அதில் மாற்றம் இல்லை. ஏறுகிற மேடைக்கேற்றார் போல் மாறி மாறி கச்சேரி வாசிக்கிற கலைஞன் நான் இல்லை. periyar மீது எனக்கு மிகப்பெரிய பக்தி உண்டு. ஆனால் பெரியாருடைய கடவுள் மறுப்பை நான் ஒருபோதும் ஏற்றதில்லை. பெரியாருடைய பிராமண எதிர்ப்பு என்று ஒரு குறிப்பிட்டவர்களை தனியாக பிரித்து வெறுக்கக்கூடிய அந்த அணுகுமுறையை நான் ஒரு நாளும் அங்கீகரித்ததில்லை. நண்பர்களே, நான் கேட்கிறேன், இந்த இந்து சமயத்தின் மீது உங்களுக்கு என்ன வன்மம் என்கிறேன். யூத மதத்திற்கு ஒரு கடவுள்தான், கிறித்துவ மதத்திற்கும் ஒரு கடவுள்தான், இஸ்லாமியர்களுக்கும் ஒரு கடவுள்தான், இந்து மதத்திற்கும் ஒரே கடவுள்தான். தெரியுமா உங்களுக்கு? இந்து மதத்தினுடைய ஆதி வேதமாக கருதப்படுவது எது? ரிக்வேதம். உலகத்தின் முதல் நூலாக போற்றப்படுவது ரிக்வேதம். அனைத்து மக்களும் அனைத்து ஆராய்ச்சியாளர்களும் அங்கீகரித்து ஒப்புக்கொண்ட உண்மை, உலகின் முதல் புத்தகம் ரிக்வேதம்.
அந்த ரிக்வேதத்தில் ஒரு வரி இருக்கிறதே, அந்த வரிக்கு அர்த்தம் என்ன? ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஏகம் சத் என்றால் உண்மை ஒன்றுதான். விப்ரா பகுதா வதந்தி, உண்மை ஒன்றுதான், ஆனால் அது பலவாறாக பார்க்கப்படுகிறது, அவ்வளவுதான். நீ சொல்லுகிற ஒரே கடவுள் எங்களுக்கும் அதுதான், ஆனால் அதை நாங்கள் பலவாறாக பார்த்து பழகி இருக்கிறோம். நண்பர்களே, பல வடிவங்களில் பார்த்து பார்த்து பாடி பாடி பரவசப்பட்டவன் தானே பாரதி. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்? ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள் என்கிறான். ஒன்றுதான் பரம்பொருள். சிவனுக்காகவே உருகி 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 உள் எலும்பே உருகக்கூடிய அளவுக்கு அழுது அழுது தொழுது தொழுது பாடினாரே மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை படித்து வெள்ளைக்காரனை உருகிவிட்டானே ஜியு போப். ஆனால் அந்த மாணிக்க வாசகரை என்ன சொல்கிறார்? ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெள்ளேனம் கொட்டோமோ. பரம்பொருள் என்பவன் ஒரு நாமத்திற்கு உட்பட்டவன் இல்லை, ஒரு உருவத்திற்கு கட்டுப்பட்டவன் இல்லை. எங்களுக்கு தெரியும், ஒருவன் தான் பரம்பொருள். இந்த உலகை படைத்து உயிர்களை படைத்து எங்களை காத்து பராமரிக்கக்கூடியவன் ஒருவன் தான். ஆனால் அந்த ஒருவன் எப்படி இருப்பான்? பிரம்மம் என்று பேசுகிறது உபநிடதம், தெய்வங்கள் என்று பேசியது வேதம், பிரம்மம் என்று பேசியது உபநிடதம். பிறகு வந்தார்கள், குறிப்பாக ராமானுஜர் வந்தார் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே.